தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். மாடு ரெண்டும் மருத வெள்ள புள்ள, மணிக ரெண்டும் தஞ்சாவூர், குட்டி ரெண்டும் கும்பகோணம் குட்டி, குலுங்குதடி சலப்பாத. தன்னை நானே தன்னை நானே நன்னே நானே தானே தானே நானே தானே நன்னே தானே நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே. ஏறுறது ரயிலு தாண்டி புள்ள, இறங்குறது ரெங்கூன் தாண்டி, சோடியாக சேர்ந்து போவோங்குட்டி சோளக்குள்ளே வாருமாடி. தன்னே நானே நன்னே நானே தானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே தானே நானே தானே நன்னே. பச்சை கிளி நீ பசுங்கிளியே புள்ள, பார்வைக்கேத்த பைங்கிளியே, எச்சி நல்ல வந்தவளே புள்ள, நீலவர்ண பொட்டழகி. தன்னை நானே தன்னை நானே நன்னே நானே தானே தானே நானே தானே நன்னே தானே நானே தானே நானே தானே தானே நானே நானே நன்னே. கத்தாழங்காட்டு வழி புள்ள, கல்லுக்குடி ரோட்டு வழி, வண்டி கட்டி போறேன் நடி குட்டி, வந்துடுவாய் எந்தனோட. தன்னை நானே தன்னை நானே நன்னே நானே தானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே.